Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
கர்நாடகாவின் முன்னாள் முதல்வர் Yediyurappa பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவரும் கூட. இவர் பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமியின் தாய் போலீசில் புகார் கொடுத்தார். கடந்த பிப்ரவரியில் மகளின் கல்வி தொடர்பாக Yediyurappa வை சந்திக்க அவர் வீட்டுக்கு சென்றிருந்த போது மகளிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகாரில் தாய் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் Yediyurappa மீது pocso சட்டத்தில் வழக்கு பதியப்பட்டது. சிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். இச்சூழலில் புகார் கொடுத்த ஐம்பத்து நான்கு வயது பெண் நுரையீரல் கேன்சர் காரணமாக கடந்த மாதம் மரணமடைந்தார். பாலியல் குற்றச்சாட்டை மறுத்து வரும் Yediyurappa இதை சட்டப்படி எதிர்கொள்வேன் என கூறியிருந்தார். Yediyurappa விடம் ஏற்கனவே விசாரணை நடத்திய சிஐடி மீண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி ஆஜராக சம்மன் அனுப்பியது. ஆனால் டெல்லியில் உள்ள Yediyurappa விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்நிலையில் Yediyurappa வை கைது செய்ய உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்ட சிறுமி தரப்பில் கர்நாடக ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தம் மீது பொய்யான பாலியல் புகார் தரப்பட்டுள்ளதாகவும் pocso வழக்கை ரத்து செய்ய கோரியும் கர்நாடக ஹைகோர்ட்டில் புதனன்று Yediyurappa முறையிட்டுள்ளார். இதனிடையே இரண்டாவது முறையாக விசாரணைக்கு ஆஜராகாத Yediyurappa வை கைது செய்ய வாரண்ட் பிறப்பிக்க கேட்டு பெங்களூரு pocso கோர்ட்டை சிஐடி அணுகியது. இதை ஏற்ற கோர்ட் Yediyurappa வுக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத கைது வாரண்ட் பிறப்பித்தது. இதனால் பாலியல் புகாரில் Yediyurappa எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். முன்னதாக பேசிய கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தேவைப்பட்டால் Yediyurappa கைது செய்யப்படுவார் என கூறியிருந்தார்.